Youtuber irfan அவர்கள் கூடிய விரைவில் கைது செய்யப்பட போறதாகவும் தனக்கு பிறக்க போற குழந்தையோட பாலினத்தை சமூக வலைதளங்கள்ல அறிவிச்சதுனால அவருக்கு எதிராக தமிழக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க போறதா ஒரு மிக அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. யூடியூப்ல ரொம்பவே பிரபலமானவர் தான் irfan அவர்கள். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆசிஃபா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ irfan அவருடைய மனைவி ஆசிஃபா அவங்க வந்துட்டு கர்ப்பமா இருக்கிற சூழ்நிலையில அவங்களுடைய வயிற்றுல இருக்க குழந்தையோட பாலினம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தன்னுடைய மனைவியோட துபாய் சென்று தனக்கு வரப்போற குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதை ஒரு வீடியோவா சமூக வலைதளத்திலையும் வெளியிட்டிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது மட்டும் இல்லாம அவர் விரைவில் கைது செய்யப்பட போறாரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு அதிர்ச்சியான செய்தியும் வெளியாகி இருக்கு. இந்தியாவுல கருவுல இருக்கிற குழந்தையோட பாலினம் என்ன அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றமா கருதப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பலரும் கருவுல இருக்கிற குழந்தைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை கருவுலையே அழிச்சிடுறதுனால இந்தியாவுல இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு வயிற்றுல வளர்ற குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்றிலுமா தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ irfan அவர்கள் துபாய்க்கு போயிட்டு இந்த பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்தாலும் இந்தியாவுல இருக்கிற தடையை மீறி பிறரையும் தூண்டி விடுற வகையில தன்னுடைய குழந்தையோட பாலினத்தை வெளியிட்டிருக்காரு. இப்போ irfan அவர்களுடைய இந்த செயலுக்கு தமிழக மருத்துவ சுகாதாரத்துறை வந்துட்டு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறதோட மட்டும் இல்லாம irfan அவர்களிடம் விளக்கம் கேட்டு சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்ப இருக்கிறதாகவும் காவல்துறையையும் நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறதாகவும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கூடிய விரைவில் YouTuber irfan அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. YouTuber irfan அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்க இந்த நடவடிக்கை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.